ஃப்ரெண்ட்ஸ், இந்த அம்மா தன்னோட பையனை கூப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ பையன் ஒரு செக்யூரிட்டியை பார்த்து அப்பான்னு சொல்கிறான். அவன் உன் அப்பா கிடையாது, ஒழுங்கா வான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த செக்யூரிட்டி அவங்க முன்னாடி போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட என் பையன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டுமான்னு கேட்குறாரு. ஆனால் அந்த பொண்ணு வளர்ந்ததுக்கு அப்புறம் பையன் பையன்கிறியே, நீ சொன்னது எல்லாத்தையும் மறந்துட்டியா என்னன்னு கேட்குறாங்க. அப்பதான் ஒரு பழசை நினைச்சு பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டிங்க. இந்த பொண்ணு மாசமா இருக்கும்போது வயிற்றுல இருக்க குழந்தை யாருடைய குழந்தை, என்னுடைய குழந்தை கிடையாது, ஒழுங்கா இந்த குழந்தைய கலைச்சிடுன்னு சொல்றாரு. ஆனா அந்த பொண்ணு அதுக்கு சம்மதிக்கவே இல்லை. சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னா என் வீட்டில் உனக்கு இடம் கிடையாதுன்னு சொல்லி வீட்டை விட்டு அனுப்பிட்டாரு. அன்னிலேருந்து இந்த பொண்ணு தனியா இந்த குழந்தையை பெற்று வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அவர் எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்காங்க, இந்த குழந்தைக்கு உனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப சடனா அங்க வந்த ஒரு பொண்ணு, இவரை நீ தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்க, உண்மை என்னன்னு தெரியுமான்னு கேட்கறாங்க. அவர் சொல்ல வேண்டாம்னு சொல்றாரு. அப்படியாப்பட்ட உண்மை என்னன்னு அந்த பொண்ணு கேட்கும்போது தான், இவருக்கு கேன்சர் கொஞ்சம் வருஷத்துல இறந்துருவாங்கன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அவர் போனதுக்கு அப்புறம் நீங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவரை கெட்டவனா காட்டிக்கிட்டு உங்களை ஒரு வலிமையான பெண்ணா மாத்தினாரு. இவர் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வர மாதிரி உயில் எழுதி வச்சிருக்காருன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு தன்னுடைய கணவனை பத்தி புரிஞ்சுக்கிறாங்க.